வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பணம் அப்படின்றது ஒரு இடத்துல நிலையா தங்காது. ஒரே இடத்துல பணத்தை தேங்கி வைப்பது அப்படின்றது அவ்வளவு எளிதான காரியமும் கிடையாது. எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பணம் வருவதாக இருந்தாலும் போவதாக இருக்கும் பட்சத்துல தான் அந்த பணத்தின் மூலம் அவங்களுக்கு பயன் பெற முடியுங்க. ஒருவேளை கிரக சூழ்நிலை காரணமாக பணம் ஒரே இடத்துல தங்கி தேங்கி நின்று விட்டால் அந்த பணத்தின் மூலம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பணத்தை எடுத்து அடுக்கி வைத்து கொண்டே இருந்தாலும் நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடைக்காதுங்க. அந்த பணத்தை எடுத்து செலவு செய்யும் பொழுதுதான் நம்மளுக்கு முழு சந்தோஷம் கிடைக்கும். அதற்காக மொத்த பணத்தையும் செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் சொல்லல. தேவைக்கேற்ப சேமிப்பு அப்படின்னு இருக்கணுங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமித்து வைத்தது போக மீதம் இருக்கும் பணத்தை மட்டும்தான் நம்ம செலவு செய்யும் பொழுது சந்தோஷமாக வாழ முடியும். அப்படி சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுங்க. அப்போதுதான் பண சுழற்சி அப்படின்றது நாளுக்கு நாள் சீராக இருக்கும். சரி, இப்படி பண வரவு அப்படின்றது நமக்கு வந்து கொண்டே இருக்கணும்.
இப்படி
சேமிப்பும் சேர்த்து கொண்டே நம்மளோட செலவும் செய்யணும் அப்படின்னும் பொழுது பணவரவு நமக்கு அதிகமா இருக்கணும். அப்படிப்பட்ட பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு கோலம் இருக்குங்க. அந்த கோலத்தை பத்தி பார்க்க போறோம். எந்த மாதிரி முறையில வெள்ளிக்கிழமை அன்று கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோங்க. செலவே கிடையாத ஒரு அற்புதமான கோலம். அந்த கோலம் எப்படி போடணும் அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே பணவரவை அதிகரிக்கக்கூடிய இன்னொரு பரிகாரமும் பார்க்க போறோம். இது இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் கோலத்தையும் பார்த்துடலாம். நம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல பணத்தை சம்பாதித்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு நம்மளுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணவரவு ஏற்படுவது கிடையாது. அப்படியே பணவரவு ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல அதிக செலவாகிடுது. அதனாலேயே பலரும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணமே காரணமாக திகழ்துங்க. அப்படி நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் பல மடங்கு அதிகரிக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை எந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் எந்த முறையில கோலம் போட போறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த கிழமையாக கருதப்படுது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை நம்ம சிறப்பாக வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் உண்டாகுங்க. மகாலட்சுமி தாயாரை மட்டும் வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்யாம சுக்கிர பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை தேவை பூர்த்தியாவதோட பணவரவு அப்படின்றது அதிகரித்து கொடுக்குங்க. அதனால கடன் பிரச்சனை அப்படின்றதே இல்லாம போயிடுங்க. இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய சுக்கிர ஓரையில நீங்க செய்யுங்க. அதுலயும் குறிப்பா இரவு வரக்கூடிய எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை மூன்று முறை வரும். அதாவது காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்கு சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை அன்று. அதே மாதிரி ஒண்ணுல இருந்து இரண்டு வரை சுக்கிர ஓரை, இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் சுக்கிர ஓரை. இதுல இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்துங்க. இதுக்கு முதல்ல பூஜை அறையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீபங்களையும் ஏற்றுங்க. ஒரு சிறிய பலகை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பலகை மீது மகாலட்சுமி தாயாரோட படம் இருந்தது அப்படின்னா படம் வைங்க. விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த விக்கிரகத்தை வைங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு பக்கத்திலேயே சுக்கிர பகவானோட படம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவரோட படத்தை வைங்க. அப்படி இல்லைன்றவங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தையே சுக்கிர பகவானாக பாவித்து இந்த வழிபாடை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கு நிறைய கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. சுக்கிர பகவானை நினைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்றணும் இல்லையா, அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வைத்து அது நிறைய வெள்ளை மொச்சை கொட்டை இருக்கு இல்லையா, அந்த மொச்சை பயிரை நிரப்பி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த போற்றிய ஒன்பது முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொன்னாலே போதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. அதே மாதிரி ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னு ஒன்பது முறை சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கற்பூர தீபாராதனை காட்டி வழிபாடை நிறைவு செய்துக்கோங்க. இப்ப நீங்க இந்த வழிபாடை நிறைவு செய்வதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய இந்த கோலத்தை போட்டுட்டு இந்த மாதிரி தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்க. அந்த கோலம் என்ன கோலம் அப்படின்னா, பணத்தை ஈர்த்து தரக்கூடிய கோலம் போடுவதற்கு முன்பாக பணத்தை உழைத்து சம்பாதிக்கணும், பணம் சேர வேண்டும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வெறுமன பரிகாரத்தை மட்டும் செய்தா பணம் நம்ம வீடை தேடி வரவே வராதுங்க. அதை நினைவில் வைத்து கொண்டு உழைத்து சம்பாதிக்கும் பொழுது கூடவே இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்று பூஜை அறையில கட்டாயம் மகாலட்சுமியை அனைவரும் பூஜை செய்வோம். அந்த பூஜையோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்யணும். அதாவது இந்த கோலத்தையும் போடணும். மகாலட்சுமி திருவுருவ படத்தை நம்ம ஒரு மனையில எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மனைக்கு முன்பாக எல்லோர் வீட்லயும் கொஞ்சம் பச்சரிசி இருக்கும் இல்லையா, அந்த பச்சரிசியை வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளை நீங்க வரைங்க.
அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக அந் நான் சொல்லக்கூடிய இடத்த க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு அரிசி மாவால infinitive simble அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த சிம்பிளை வரையணும். அதாவது எட்டு அப்படின்ற எண்ணை இப்படி படுக்க வைத்தபடி போடுவது தான் இந்த infinitive simble. இந்த infinitive சிம்பிளை மகாலட்சுமி படத்துக்கு பக்கத்துல, அதாவது நீங்க புகைப்படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த புகைப்படத்திற்கு முன்பாகவோ இல்ல பக்கத்திலேயோ மகாலட்சுமி படத்தை பார்த்தது மாதிரி மகாலட்சுமியையும் இந்த கோலத்தையும் உங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வரைஞ்சிடுங்க. இந்த சிம்பிள் சுக்கிர பகவானுக்குரிய குறியாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோலத்தை பூஜை அறையில பச்சரிசி மாவால போட்டு வைக்க, அதுவும் மகாலட்சுமி முன்பாக இந்த கோலத்தை போட்டு வைக்க உங்களுடைய வீட்டுல பண சுழற்சி அப்படின்றது சீராக இருக்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது இந்த பழைய கோலத்தை எடுத்துட்டு புது கோலத்தை போடணுங்க. தினமும் விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு தூபம் காட்டி பணவரவு சீராக இருக்க வேண்டும் அப்படின்னோ பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னோ வேண்டிக் கொண்டாலே போதுங்க, உங்களுடைய பண பிரச்சனை தீருங்க. பெரிய அளவுல செலவு செய்ய போறதும் கிடையாது இந்த பரிகாரத்துக்கு. எட்டு அப்படின்ற எண்ணெய் கோலமாவால வரைய போறோம், அவ்வளவுதாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தையும் கூடவே சொல்லுங்க. மகாலட்சுமி பீஜ மந்திரங்க, ஓம் ஸ்ரீ நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. உங்களால இந்த மாதிரி எங்களுக்கு நூத்தி எட்டு முறை சொல்ல டைம் இருக்காது அப்படின்றவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. சுக்கிர மந்திரத்தையும் ஒன்பது முறை சொல்லுங்க. நீங்க எப்ப ஃப்ரீயா வெள்ளிக்கிழமையில இருப்பீங்களோ, அதாவது நைட்டு நீங்க ஆஃபீஸ்க்குலாம் போயிட்டு வந்துட்டு நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரம் கூட ஓம் ஸ்ரீ நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையான வெள்ளிக்கிழமை வழிபாட்டை இந்த முறையில செய்யுங்க. நான் சொல்லியிருந்த இந்த கோலத்தை போடுங்க. இந்த ரெண்டு விஷயங்களை சேர்த்து செய்து கொண்டாலே போதும், அந்த மகாலட்சுமிக்கு பிடித்த நபராகவே நீங்க மாறிடுவீங்க. மகாலட்சுமியை சுலபமாக வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கோலத்தையும் சுக்கிரயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கோலத்தையும் கத்துக்கிட்டோம். இந்த வழிபாடை செய்யும் பொழுது பண பிரச்சனை இல்லாம சந்தோஷமாக வாழ முடியுங்க. நம்பிக்கையோட இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்து பலனை பெறுங்க. அதே மாதிரி இப்ப நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, பூஜையில என்னென்ன பொருட்கள் எல்லாம் வைத்து வழிபாடு செய்யணும்னு. மகாலட்சுமிக்கு கல்லுப்பையும் சுக்கிர பகவானுக்கு வெள்ளை மொச்சையும் வைத்து வழிபாடு செய்தோம் இல்லையா, இதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுநாள் காலையில சனிக்கிழமை அன்று சுத்தபத்தமாக குளித்து முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை தண்ணீர்ல கரைச்சிடுங்க. கரைத்துட்டு கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. வெள்ளை மொச்சையை என்ன பண்ணணும் அப்படின்னா பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடுங்க. இந்த முறையில மூன்று வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க தொடர்ச்சியா செய்யும் பொழுதே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. பணவரவு உங்க கையில அதிகமா வர்றதை உங்களால உணர முடியும். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் நம்ம இந்த வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட அருளை பரிபூரணமா பெற்று வாழ்க்கையில பணத்திற்கு எந்த ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுங்க. அதனால யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்றீங்களோ அவங்க எல்லாருக்கும் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். எளிமையான முறையில மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்ய முடியும். யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.